Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் யமுனா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க கங்கா கிட்டேயும் குமரன் கிட்டேயும். ஆனால் அவங்க அதை பெருசாகவே எடுத்துக்கிறதில்ல. ஃபஸ்ட்டு ஏன்க்கா நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீங்கள் எதுவுமே கண்டுக்க மாட்டீங்க அப்படின்னு. நீ ஏன் தேடிக்கிட்ட வாழ்க்கை, அது மட்டுமா, அந்த பையனை டார்ச்சர் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்க, அவன் கோவத்தை காமிக்க தானே செய்வான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து நிவின் அங்கே வராரு. என்னை பார்த்தா வேணும்னே கோவப்படுவார், இன்னும் அவர் எதுவுமே சாப்பிடல, அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு காஃபி டீயாவது சாப்பிட வைக்கா அப்படின்னு யமுனா உள்ளே போயிடுறாங்க. இப்போது குமரன் வந்து நிவின் நம்ம வெளியில் போகலாமா, டீ காஃபி சாப்பிட்லாமா, இல்லை இங்கேயே வச்சு தரவா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்ருக்காங்க. நிவின் எதுவுமே பேசுறதில்ல. நான் எங்கள் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிடா போக முடியும், நீ போகிறதா இருந்தால் யமுனாவை கூட்டிகிட்டு போகணும், இன்னும் யமுனா சரியாகலை, கொஞ்சம் பொறுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்கள் எல்லாருக்குமே யமுனாவை பற்றி மட்டும்தான் கவலையா, என்னோட மனநிலைமையை பற்றி யாருக்குமே கவலை இல்லையா அப்படின்லாம் சொல்லிட்டு திடீர்னு குமரன் கிட்ட பயங்கரமாக சத்தம் போட்டுடுறாங்க. நிறுத்துங்க, எதுக்காக இப்போ என் புருஷன்கிட்ட சத்தம் போட்டுட்ருக்கீங்க, நீங்கள் கோவத்தை காட்ட வேண்டியது இங்கே இல்லை, தோ அந்த வீட்டில் ஒருத்தர் இருக்கார் விஜய்னு, அவர்கிட்டயும் அவரோட பொண்டாட்டிக்கிட்டேயும் தான். இங்கே வந்து ஆச்சா போச்சான்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் அவங்க பேச்சை கேட்காம இந்த கல்யாணத்தை பண்ணாமல் இருந்திருந்தால் நீங்கள் பேச வேண்டியதே இல்லை. அப்படி பேசணும்னா அவங்கக்கிட்ட தான் நீங்கள் பேசணும், என்ன இவர்கிட்ட கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும் இதில் வந்து நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பேசாமல் என் புருஷனுக்காக வேறு யார் பேசுவா, நீங்கள் பேசுறதுனா அங்கே போய் பேசுங்க, தைரியம் இருக்குல்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுடுறாங்க. இப்போ ஒரு டீ காஃபி கூட போட்டு கொடுக்குன்னு சொல்லி குமரன் யமுனா கங்கா கிட்ட கேட்க முடியாது. யமுனா வேற வந்து கங்கா கிட்ட கத்திடுறாங்க, ஏன்க்கா இப்படி பேசுன அப்படின்னு சொல்லி. இப்போது நம்ம நிவின் பார்த்தீங்கன்னா அவரோட திங்ஸ் எதுவுமே இல்லை, மாற்றிக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லி கிளம்பலானும் போது கரெக்டாக விஜய் வந்து ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து இந்தாங்க பிரதர் போட்டுக்கோங்க, மாற்று துணி இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்லவும் நம்ம நிவினுக்கு பயங்கரமாக கோவம் வந்து அது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிடுறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. Thank you.